என்னுடைய பேர் நகோமி. நான் ஜெர்மனில் இருக்கிறேன். இன்றைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் கோழிக்கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தர போகிறேன். கோழிக்கு என்னென்ன தேவை என்பதை நீங்கள் இப்பொழுது பார்க்க போகிறீங்க. இது வந்து கோழி, நான் அரை கிலோ கோழி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து எண்ணெய், வெங்காயம் வதக்கிறதுக்கு எண்ணெய். இது வந்து வெங்காயம், 2 வெங்காயம். இது இஞ்சி உள்ளியும் குத்தி வச்சிருக்கிறேன். பெருஞ்சீரகம் தேவை, உப்பு தேவை, தக்காளி பழம், மஞ்சள், இது மிளகாத்தூள், கறி. இப்போ நான் அடுப்பை போடுறேன். அடுப்பில் இப்போ நல்ல சட்டி, கறி வைக்கிற சட்டியை வைக்கிறேன். முதலாவது நாங்கள் கறிக்கு தேவையான எண்ணெய் விட போகிறோம். சட்டி சுட வேணும். சுட்டதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் அளவாக ஒரு கொஞ்சம் எண்ணெயை இதில் கோழிக்கு விடுறோம். வெங்காயம் வதக்கிறது நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். எண்ணெய் சூடாயினத்துக்கு பிற்பாடு தேவையான அளவு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதுக்கு போடுறோம். இன்னும் வெங்காயம் வதங்கையில் இன்னும் ஒரு நிமிஷத்தால் வெங்காயம் வதங்கி கொண்டு வந்து நல்ல பொன்னிறமாக வரும். இப்போ இப்படி நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்திருக்கிறது. வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பொரிஞ்சண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு பெருஞ்சீரகம் போடுவோம். பார்க்கவே அழகாக இருக்கிறது. வெங்காயம் பெருஞ்சீரகம் நல்லா வதங்கி கொண்டு வந்திருக்கிறது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான ஒரு தக்காளி பழம் நான் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். தக்காளி பழத்தை இதுக்கு போட்டு நாங்கள் வதக்குவோம் நல்லா. தக்காளி பழம் ஒரு டேஸ்ட்டை கொண்டு வரும், நல்லா இருக்கும் கறி. இப்போ நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் நான் உரலில் இடித்து வச்சுருந்தேன். இப்போ இது ரெண்டையும் போட்டு நாங்கள் திரும்பியும் வதக்க போகிறோம். நல்லா நல்ல வாசனையை கொடுக்குது. நல்ல இஞ்சி உள்ளி வந்து நல்லா வதங்க வேணும். நல்ல வாசனையாக இருக்குது. நீங்கள் வெள்ளை உப்பு இருந்தால் போடலாம், இல்லாட்டி ப்ரௌன் உப்பு இருந்தாலும் போடலாம். ஒரு கரண்டியும் அதோடு சேர்த்து அரை தேக்கரண்டியும் போடலாம். இப்போ நாங்கள் வதக்கினதுக்குள்ளே கோழியை போட போகிறோம். கோழியை போட்டுட்டு நாங்கள் வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா பிரட்டி விடுவோம். உப்பு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு சுவையை கொண்டு வரும். இதுக்கு தேவையான அரை கரண்டி மஞ்சள் போட்டு பிரட்டுவோம். நாங்கள் இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். அந்த உப்பும் மஞ்சளும் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் அந்த கோழியில் நல்ல ஒரு சுவையை கொண்டு வரும். நீங்கள் இப்படி மூடி விட்டால் நாங்கள் இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். கோழி கொஞ்சம் அவிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். ஓ, நல்லா அவிஞ்சிருக்கு. இனி நாங்கள் இதுக்கு தேவையான மிளகாத்தூள், கறிக்கு பாவிக்கிற மிளகாத்தூள் 2 கரண்டி போடுவோம். 2 கரண்டி. உங்களுக்கு உரைப்பு தேவைண்டா 2.5யும் போடலாம். உரைப்பு கூட சாப்பிட்ற ஆக்கலண்டா ஓகே, 2.5 காணும். நாங்கள் திரும்ப இந்த தூள் போட்டபடியாக எல்லாத்தையும் ஒருக்கா நாங்கள் ஒருக்கா பிரட்டி விடுவோம். நாங்கள் திரும்ப ஒருக்கா மூடி இன்னொரு ஒரு 3 நிமிஷம் மூடி விடுவோம்.
இப்போ நாங்கள் 3 நிமிஷமாயிட்டு தூள் போட்ட பிற்பாடு ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஓ, என்ன வாசனை! இப்பயே சாப்பிடலாம் போல இருக்குது. சரி, இப்போ நாங்கள் திரும்ப ஒருக்கா இதை பிரட்டுவோம். விரும்பினா நீங்கள் அரை கிளாஸு தண்ணியும் விடலாம், அல்லது உங்களுக்கு விருப்பம் உண்டா புளியும் விடலாம். நான் புளி விட இல்லை. என்னென்னு சொன்னால் நான் வந்து தக்காளி பழம் போட்டபடியாக நான் வந்து புளி விட இல்லை கறிக்கு. நீங்கள் விருப்பம் வேண்டாம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை கரைச்சி நீங்கள் கறியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு புளியை விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி விட கறி முடிஞ்சது. நான் இப்போ ஒரு சின்ன கரண்டி எடுத்து கறி முடிஞ்சது, உப்பும் உரைப்பும் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ பார்க்க போகிறேன். நல்ல பிரட்டல் கறியாக இருக்குது. நான் தண்ணி விடாமல் செய்தபடியாக கறி நல்லா பார்க்க ஆசையாக இருக்குது. நான் இப்போ ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். சூப்பர். உரைப்பு, உப்பு, மற்றது எல்லாம் நல்ல கணக்காக இருக்குது. கறி முடிஞ்சது. இனி பிள்ளைகளை கூப்பிட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். இதான் இன்றைய நான் அரை கிலோ கோழியில் செய்த கறி. செய்முறையெல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.